ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து, மீனா, சந்திரா, சீதா, சத்யான்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து நன்றி சொல்லிட்டு அதே மாதிரி மன்னிப்பும் கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கேட்டதுனால முத்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு பார்வதியோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் விஜயா இருந்துட்டு அவங்கக்கிட்ட முகம் கூட பேச விருப்பமே கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரி வீட்டுக்கு வாங்க அத்தை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கூப்பிடுறாங்க. நானும் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நீங்கள் இருக்கிற வரையும் அந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் அந்த வீட்டில் தான் இருப்போம், அப்பாவுக்காக நாங்கள் அந்த வீட்டில் இருக்க தான் செய்வோம். அதே மாதிரி நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து தான் ஆகணும், அப்பா நீங்கள் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் விஜயா இருந்துட்டு ரொம்பவே பிடிவாதமாக வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக முத்து இருந்துட்டு பிளான் போட்டு பார்வதி கிட்ட இப்படி தான் அப்பாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு சண்டை போட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே விஜயா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட பிரம முடிச்சு.